இலங்கையில் நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட ஒரு வெள்ளம், தொடர்ச்சியான ஒரு மழையால் ஏற்பட்ட வெள்ளம் இலங்கையை முழுதுமாக தாக்கியிருந்தது. அந்த வகையில் கிழக்கு மாகாணம் batticaloa ஏற்பட்ட வெள்ளத்தை தான் இப்போ நாங்கள் பார்க்குறோம். இது ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும் எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. இந்த இடத்துல எங்களோட காஃபி ஷாப் ஒன்று அமைஞ்சிருக்குது. அந்த காஃபி ஷாப்பை பார்க்குறதுக்காக மழையெல்லாம் விட்ட பிறகு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். இந்த இடம் வந்து புதுப்பாலம் என்று சொல்லப்படுற இடத்துல தான் அதை ஒட்டியதாக அமைஞ்சிருக்குது. அந்த புதுப்பாலத்தினூடாக தான் இப்போ நாங்கள் பயணம் செஞ்சு கொண்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு ரெண்டு பக்கமும் இருக்குது. அந்த ஆறிலிருந்து வார தண்ணி இந்த ரோட்டுக்கு மேலால் அப்படியே பரவி காணப்படுறதை தான் இங்கே பார்க்குறீங்க. இன்னும் அந்த வெள்ளத்தில் பாதிப்பு முடியாத மாதிரி தான் இருக்குது. இது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. பலர் இதை பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஒரு காணொளி வீடியோ என்னட்ட இருந்ததால் சும்மா ஒரு மெமரிக்காக நான் இதை இங்கே பதிவிடுறேன்.
அங்கால போயில அங்கால கடுமை பார்த்துடு பார்த்து.
இங்கே அந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடது இடது பக்கம் தெரிகிறது வந்து இங்கே நீங்கள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இடது பக்கம் தெரிகிறது வந்து batticaloa இருக்கிற பிரதான பஸ் தரிப்பு நிலையம், பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு ரோட் தான் இது. இது புதுப்பாலம் என்று சொல்லப்படுற இடம். இந்த இடத்தை பார்க்குறதுக்கு எங்களோட கடையையும் பார்த்துட்டு அப்படியே அதை சூழ இருக்கிற இடங்களையும் பார்க்குறதுக்கு தான் இங்கே வந்திருந்தோம் அந்த டைமில். அப்போது தான் காணப்பட்ட அந்த காட்சிகள். அங்கே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் போட் ஒன்று இருக்குது. அது பஸ் ஸ்டாண்ட் அந்த ஏரியாவில் இருக்கிற அந்த ரவுண்ட் போட் அது ஃபுல்லாகவே போக முடியாத ஒரு சூழலில் நீர் நிரம்பி காணப்படுது. அந்த தெரிகிறது வந்து டவுனுக்கு போவதற்காக அமை இருக்கிற அந்த பாலம் உண்டு.
நாங்கள் அந்த இடத்த போய் பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்து கொண்டிருக்கோம். அந்த இடத்துல மீன் பிடிக்கிற ஆட்கள் கூட அங்கே நின்று கொண்டிருக்காங்க. இந்த மலையில் கடலுக்கும் ஆறுக்கும் இடையிலான ஒரு தொடர்பு இருக்கிறதால மீன்கள் கூட கடல் மீன், ஆறு ஆற்று மீன் எல்லாமே இங்கே எப்படி வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. தொடர்ச்சியாக அந்த இடத்துல நின்று மீன் பிடிக்கிறதுன்றது கொஞ்சம் ஆபத்தாக தான் தெரிஞ்சது அந்த நேரத்தில். ஸோ நாங்களும் அந்த இடத்துல இருந்து கன நேரம் நிற்கல, அப்படியே திரும்பி வந்துட்டோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அந்த நேரத்தில் அந்த ரோட்டுற ம மட்டமும் ஆற்றுற மட்டமும் ஒரே மட்டமாக காணப்பட்டது பல இடங்களில். ஒரு சில இடங்கள் மட்டும்தான் அந்த வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மா பாதுகாக்கப்பட்ட மாதிரி அமைஞ்சிருந்தது. நீங்கள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபலமான ஒரு வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட் வந்து அமைஞ்சிருக்கிற அந்த இடம்தான் அந்த முன்னுக்கு தெரிகிறது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்று நீர் அவங்களுடைய கடைக்குள்ளே வந்து வந்திருந்தது. ஆனால் பாதிப்புகள் பெருசாக ஒன்றும் இல்லாததால் பிரச்சனைகள்லாம் பெருசாக இருக்கலை. ஏன்னாடா அது தொடர்ச்சியாக கிழமை கணக்கில் இந்த மழை பெய்யலை, ஒரு கொஞ்ச நாள்லேயே பெய்து தொடர்ச்சியாக பெய்து வெள்ளத்தை உண்டு பண்ணிட்டு இந்த batticaloa, Colombo, Yazhpanam எல்லா பக்கமும் இந்த வெள்ளம் பாதிச்சிருந்தது. அதற்காக ஒரு மெமரிக்காக தான் இதை நாங்கள் இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். சும்மா பார்த்துட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.